எப்படி நம்ம மது வேண்டாம், கஞ்சா வேண்டாம், அபின் வேண்டாம், புகை வேண்டாமோ அதே மாதிரி அந்த லிஸ்ட்ல இருக்கிற விஷயம் தான் வந்து வெள்ளை சர்க்கரை. வெள்ளை சர்க்கரை வேண்டாம், வெள்ளை கலர் மைதா வேண்டாம். இந்த மைதா அதில் செய்யக்கூடிய உணவுகள், ரொட்டி, bread, biscuits, அதுல வரக்கூடிய நோய்கள். இன்னைக்கு ஒரு கட்டுரை ஒண்ணு படிச்சேன், நேத்து படிச்சேன். இந்த கரோனா காலத்துல லாக்டவுன் பீரியட்ல ஒரு சில பேர் இந்த வெளியே போய் சாப்பிடாததுனால, குறிப்பா அவர் எழுதுறாரு, நாங்க இந்த biscuit, கேக்கு, இது மாதிரி மைதா சேர்ந்த உணவுகளை ஒரு 2 மாசமா எடுக்கல, அதுலயே எனக்கு 4 கிலோ எடை குறைந்திருக்கிறது, சர்க்கரை கட்டுப்பாடு இருக்கிறது. வேற எந்த எஃபர்ட்டும் செய்யல, அதே தான். பட் நான் அடிக்கடி பிஸ்கட் சாப்பிட்டுட்டு இருந்தேன், அடிக்கடி bread சாப்பிட்டுட்டு இருந்தேன், அதை குறைச்சிருக்கேன் அப்படின்னு. அப்ப அவசியம் இல்லாத மைதாவில் சேர்ந்த, அது பரோட்டாவா இருக்கட்டும், இல்ல பிரெட்டா இருக்கட்டும், இல்லை என்றால் அந்த பிஸ்கட்டா இருக்கட்டும், அதை தவிர்ப்பு.
Biscuit and bread morning பிரேக்ஃபாஸ்டா சாப்பிடுறது நல்லதான்னு கேட்டிருந்தேன்.
நிச்சயமா கெடுதி. இந்த நான் பேசும்போது கவனிச்சிருப்பீங்க, அதாவது ரொட்டி நமக்கான உணவு இல்லை.
கண்டிப்பா. ஆமா.
அது வந்து வெள்ளைக்காரன் கொண்டு வந்து கொடுத்தா பல பேர் நினைச்சிட்டு இருக்காங்க ரொட்டி சாப்பிட்டா காய்ச்சல் போகணும். நான் சின்ன பிள்ளையில எங்க அம்மா அப்பா எல்லாம் சொல்லிருக்காங்க, மறக்க முடியாது. காய்ச்சல் அடிச்சானே போய் டேரா போய் பேக்கரியில போய் ரொட்டி வாங்கிட்டு வந்து அதை பால்ல முக்கி சாப்பிடுவாங்க. இங்கிலீஷ்காரனுக்கு காய்ச்சல் அடிச்சப்ப இங்கிலீஷ் ஆஸ்பத்திரியில வெள்ளைக்காரன் ரொட்டி தான் சாப்பிடுவான். அதனால இங்கிலீஷ் ஆஸ்பத்திரியில எல்லாம் ரொட்டி கொடுத்தாங்க. அந்த காலத்துல தமிழ்நாட்டுல தமிழ் ஆஸ்பத்திரி கிடையாது.
ஓகே.
இங்கிலீஷ் ஆஸ்பத்திரி வெள்ளைக்காரன் நடத்துற ஆஸ்பத்திரியில மெட்டாசின் மாத்திரையும் கொடுத்துட்டு ஒரு ரொட்டி சாப்பிடலாம்னு கொடுத்தான். நம்மால என்ன நினைச்சிட்டான்னா, ஓ காய்ச்சலுக்கெல்லாம் காய்ச்சல் மாத்திரை சாப்பிட்டுட்டு ரொட்டி சாப்பிட்டாதான் காய்ச்சல் போகுமேன்ட்டு இவனும் ரொட்டி வாங்க ஆரம்பிச்சிட்டான். ரொட்டி நமக்கான உணவு இல்லை, இட்லி சாப்பிடுங்க அது போதும்.